நமது வாத்தியார் திரு அவதார, அதாவது பர்த்டே பிறந்தநாள் இருபத்தி ஒன்று மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் கொண்டாடுகிறோம். எரு எழுபத்தி ஏழாவது திரு அவதார திருநாளை நாம் ஒவ்வொருவரும் அவர்களுடைய இல்லங்களிலும் கோயில்களிலும் அவருடைய ஜீவ ஆலயத்திலும் செய்வதும், திருவண்ணாமலையிலே தான தர்மங்கள் செய்வதும், ஹோம யாக யக்ஞங்கள் செய்வதும், நாம சங்கீர்த்தனம் பண்ணுவதும், பஜனைகள் செய்வதும் ஏற்றது. வாத்தியாருக்கு ரொம்ப பிடிச்சது பாசுந்தி. அதை நைவேத்தியம் செய்து எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் உண்ணலாம். புரோட்டா அவர் செய்த அன்னதானங்களிலே சொல்லியும் ஆளாது. கோடான கோடி பல லட்சம் கோடி பேருக்கு தனது திருக்கரங்களினாலே அன்னதானம் வழங்கி உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார். பிரதோஷத்தை ஆரம்பித்தார். பல வருஷங்களாக தங்கி போன பல ஆலயங்களை மீண்டும் அதை நிர்மாணித்து புனருத்தாரணம் செய்து ஜீர்ணோத்தாரணம், கும்பாபிஷேகம், சம்பரோக்ஷணம் செய்ய வைத்து சரபேஸ்வரர் மகிமை, துர்கா மகிமை, இப்படி கோ கோமுக மகிமை, மஞ்சள் மகிமை, துளசி மகிமை, இப்படி பலவிதமான பொருட்களுடைய மகிமையை பற்றியும் பித்திருக்களுடைய காரியங்களை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், இந்த கலியுகத்திலே பித்ருசாபம் இல்லாமல் இருப்பது எப்படி என்று இந்த பாரத தேசம் பூரா நான்கு முறை தனது சிறு வயதிலே குருகுல வாசத்திலே திருப்பாதத்தினால் சிறு குழந்தையாக நடந்து வந்து நமக்கெல்லாம் செய்து காட்டி அதை சொற்பொழிவாக, உபன்யாசமாக, புத்தக வடிவிலும் எழுத்து வடிவிலும் பலவிதமான ஆன்மீக பொருட்களை தயாரித்து அதிலே பல மந்திர காயத்ரி ஜபங்களை உருவேற்றி தூபம் முடிச்சு, அதாவது சாட்சி வேதமான தூபம், மகாலட்சுமி தூபம், நவக்கிரக தூபம், பைரவ தூபம், இப்படி மந்த வேக கட்சி தூபம் என்று தூபங்கள், பல தீபங்கள், நந்தினி ஷீர கிருதம் என்கின்ற அற்புதமான ஒரு நெய் மற்றும் பலவிதமான திதி தேவதைகளுக்காக தைலங்கள், எண்ணெய்கள் செய்து நமக்கு கொடுத்து இந்த மக்களெல்லாம் சந்தோஷமாக உயர்ந்து வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருப்பதற்கு நமக்கு பல கோடி விஷயங்களை சொல்லி காட்டினார். திருவண்ணாமலையிலே நித்திய உற்சவமாக ஒவ்வொரு வருஷமும் தீப உற்சவத்தை உலகமே பிரமிக்கும் அளவுக்கு பல கோடி மகான்கள் சித்தர்கள் அந்த ஆசிரமத்திற்கு வரவழைத்து அன்னதானத்தை அன்றும் இன்றும் என்றென்றும் செய்து காட்டிக்கொண்டே இருக்கின்ற நமது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரோகிணி நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணி அந்த ரோகிணியினுடைய சக்கரத்தை எல்லாம் நமக்கு கொடுத்து வாத்தியார் பலவிதமான தூப தீபங்களை எல்லாம் எப்படி ஏற்றுவது, வழிபடுவது, ஹோமங்கள் எப்படி செய்வது எல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறார். சிறு வயதிலே தான் பள்ளிக்கூடம் சென்று மாலையில் வரும்பொழுது குழந்தைகள் விளையாடும் போது கீழே தவறி விழுந்து காலில் அடிபட்டு சராய்த்து கொஞ்சம் ரத்தம் வந்து அந்த எரிச்சல் அந்த மண் படும்பொழுது அழுத குழந்தையை அருகில் இருந்த ஒரு கிழவர் போய், என்னப்பா, என்ன ராஜா, என்ன ஆச்சு?
கீழே விழுந்துட்டேன் தாத்தா பெரியவரே அப்படின்னு சொல்லி, கவலைப்படாத, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்று தனது திருக்கரங்களால் அதை அப்படி தட்டி விடும்போது அந்த ரணமானது ஆறி காலெல்லாம் சுத்தமான போது குழந்தை அழுகதை நிறுத்திவிட்டு ஆச்சரியத்தை பார்த்தான். இன்னும் பல ஆச்சரியத்தை நீ பார்ப்பாய், உலகத்தையே நீ திரும்பி பார்க்க வைப்பாய், வா அப்படின்னு குரு தன்னை தடுத்தாட்கொண்டார். அன்று அழைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை வாத்தியார் சொன்னது அத்தனையும் ஒவ்வொரு தேவி உபாசனைகள். சாகம்பரியை பற்றி யாருக்கு தெரியும்? கோமதி சங்கரநாராயணனை பற்றி யாருக்கு தெரியும்? புஷ்பம் வந்த கதை யாருக்கு தெரியும்? கோபூஜையை பற்றி எப்படி சொல்ல முடியும்? எந்தெந்த இடத்திலே காமதேனு வந்தது? எந்தெந்த தெய்வமூர்த்திகள் எந்தெந்த கோயிலே என்னென்ன விசேஷங்கள்? ஞானபத்திர கிரந்தமாக எழுதா கிளவியாக நமக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார். இப்படி நாளைக்கு ஒவ்வொரு இல்லத்திலும் வாத்தியார் பிறந்த தினத்தை கொண்டாடுவதும், பல பேர் கோயில்களிலே உட்கார்ந்து பேசாமல் ஞான நாம சங்கீர்த்தனம் பாராயணம், விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா, வாத்தியாருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு என்ன, அன்னை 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 என்னை ரொம்ப பிடிச்ச பாட்டு. இப்படி வாத்தியாருடைய திவ்ய நாம சங்கீர்த்தனத்தை முழுமையாக நமது அந்த ஒரு புத்தகத்தை ஒருத்தர் வெளியிட்டிருந்தார், அகஸ்தீஸ்வரி அந்த ஜோதீஸ்வரி குடிலில் அதில் எளிமையாக போட்டிருக்கார். அதை அந்த புத்தகத்தை வாங்கி வைத்தாவது நீங்கள் பாடல், பஜனை, மிருதங்கம், ஹார்மோனியம் இவையெல்லாம் வாசித்து ரொம்ப நாமாமிர்தமாக கானாமிர்தமாக அமிர்தமயமாக நாங்கள் செய்து நாளைக்கு மகிழ்ந்து எல்லோருக்கும் தான தர்மங்கள், ஆடைகள், அணிகலன்கள் உங்களுடைய சக்தியை பார்த்தும், ஆனால் சக்திக்கு மிஞ்சி தர்மம் பண்ணும்போது அது ஒன்றுக்கு பத்தாக வரும். சர்வேஸ்வரரை பற்றி சொன்னது நமது வாத்தியார். இன்னும் பல கோடி தெய்வ அவதாரம். முதல் முதல் பிரதோஷம் இங்கே நடந்தது குறுங்காலீஸ்வரர் கோயில், சென்னை கோயம்பேடு அருகிலே. இப்படி பிரதோஷத்தினுடைய மகிமை, விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் என்பது வெளி உலகத்துக்கே தெரியாமல் இருந்தது. இன்று விஷ்ணுபதி உலகளாவிய அமெரிக்காவிலும் கொண்டாடும் அளவுக்கு செய்தவர் வாத்தியார். சங்காபிஷேகம் என்ன, எப்படி செய்ய வேண்டும், கஜ பூஜை, கோ பூஜை, அஸ்வ பூஜை, ஒட்டக பூஜை, ஆடு பூஜை, சுபர்ணி பூஜை, நவராத்திரி பூஜை, பாலிகா பூஜை, இப்படி எத்தனையும் நமக்கு கற்றுக் கொடுத்து பல அடியார்களை தயார் நிலையில் வைத்து இன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டை கொண்டாடுகின்றார் வாத்தியார். அவர் கொண்டாடலை, அவர் இதெல்லாம் விரும்ப மாட்டார். நம்ம கொண்டாடணும். ஒரு குருவுக்கு நாம் செய்கின்ற ஒரு நன்றி கடன், ஒரு thanks. நம்ம வீட்டில் கொண்டாடுகின்றோம் பிறந்த நாள், அதெல்லாம் பெருமை கிடையாது. நமது குருவை வணங்க வேண்டும். நமக்கு வாத்தியார் எப்படி பள்ளிக்கூடத்தில் இருந்தாரோ சகல இறைவனை பற்றி கடவுளை பற்றி நமக்கு வழிகாட்டிய ஒரு சர்க்குரு, சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமஸ்தருடைய திரு அவதார நாளை நாளைக்கு கொண்டாடுங்கள். ஏதோ வீட்டோடு சார்ந்து சாப்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்னைக்கு ஒருத்தன் ஒரு குருவருளை பெற்று விட்டானோ அவன் எல்லா காரியத்திலும் வல்லமை பெற்று விடுவான். இப்படி தினமும் என்னென்ன நட்சத்திரத்திற்கு என்னென்ன அன்னதானம் பண்ண வேண்டும், கர்ப்பவதிகள் ஒவ்வொரு மாதமும் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும், காலையில் என்ன அணிய வேண்டும், கர்ப்பம் தரிக்க என்ன செய்ய வேண்டும், எந்த நாட்டிலும் கிடையாது கர்ப்பத்திற்குன்னு ஒரு கோயில். அதை பற்றி திருக்கருகார பற்றி ஒரு பெரிய உபன்யாசமே கொடுத்துருக்கார். கருவளர்ச்சேரியை பற்றி நிறையா கொடுத்துருக்கார். கல்யாணத்துக்கு கொடுத்துருக்கார். அதாவது பித்ரு சாபமே இல்லாமலுக்கு பித்திருக்கள் காரியத்தை செய்வதற்கு தர்ப்பணத்திலிருந்து பித்திரு சாந்தி ஹோமம் வரையும் பூவாரூர் கயா பல்குனி, தட்சிண கயா பல்குனி நதியை பற்றி உயர்வாக சொல்லியிருக்கார். இன்னும் சொல்லலாம், பாரத தேசத்திலே அவர் சொல்லாத இடம் எதுவும் கிடையாது. இப்படி நாம் சொல்லி கொண்டிருந்தால் பழைய நினைவுகள்லாம் ஆசைப்படும் பொழுது ஏதோ ஒரு தடங்கள் வந்து பேசுவதையே நின்று நின்று போகின்றது. அது ஏன் என்று தெரியவில்லை. முன்பு பேசியதை பேச முடியவில்லை. இப்படி பலவிதமான இறை ரகசியங்களை கொடுத்து கொண்டே இருப்பவர் சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர். நாளை அவருடைய திரு அவதார நாள். ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஒன்று மே மாதம் வைகாசி மாதத்திலே அந்த ரோகிணி நட்சத்திரத்தை கொண்டாடுவதும் மிக சிறந்தது. இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடுவதும் சிறந்தது. வாத்தியாருடைய ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் ரோகிணி நட்சத்திரத்தை தினமும் பிடித்து கொண்டாடுவதும் சிறந்தது. இப்படி குருவருளே திருவருள், குருவருளே திருவருள், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.